வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ட்ரோன்களை பயன்படுத்தி நவீன முறையில் மறு நில அளவை மேற்கொள்ளும் திட்டத்தினை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மூன்று வாலிபர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ரவுடியின் கர்ப்பிணி காதலி உட்பட மூன்று பேர் கைது. புதுச்சேரி மின்துறையில் காலியாக உள்ள அனைத்து பதவிகளையும் நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மின்துறை ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம். இனி விரிவான செய்திகள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டதை கருப்பு தினமாக அனுசரித்து புதுச்சேரியில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்ட தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் கருப்பு தினமாக வழக்கறிஞர்கள் கடைபிடித்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள ஒருங்கிணைந்த பதினைந்து நீதிமன்றங்களைச் சேர்ந்த ஆயிரத்து முன்னூறு வழக்கறிஞர்கள் இன்று ஒரு நாள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து கருப்பு பட்டை அணிந்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மேலும் ஒருங்கிணைந்த அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்கறிஞர்கள் பணி புறக்கணிப்பு காரணமாக நீதிமன்ற பணிகள் பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் ட்ரோன்களை பயன்படுத்தி நவீன முறையில் மறு நில அளவை மேற்கொள்ளும் திட்டத்தினை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முழுவதும் நவீன முறையில் மறு நில அளவை செய்ய அரசு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் அரசாணை வெளியிட்டது. இந்நிலையில் மத்திய அரசின் நிலம் மற்றும் வளங்கள் இயக்குநரகம் நில ஆவணங்களை நவீனமயமாக்கும் நக்சா என்ற திட்டத்தில் புதுச்சேரி முருங்கம்பாக்கம் வருவாய் கிராமத்தில் முன்னோடி திட்டமாக செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் வானூர்தியை பயன்படுத்தி மறு நில அளவை மேற்கொண்டு புவி அமைவிட புள்ளிகளுடன் கூடிய புதிய வரைபடங்களை உருவாக்க திட்டமிட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி இந்த திட்டத்தினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், துணை மாவட்ட ஆட்சியர் இஷிதா ரதி உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மூன்று வாலிபர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ரவுடி சத்யாவின் கர்ப்பிணி காதலி உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த பதினான்காம் தேதியன்று காலை புதுச்சேரி ரெயின்போ நகர் ஏழாவது குறுக்கு தெருவில் உள்ள பாழடைந்த வீடு ஒன்றில் மூன்று வாலிபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இதில் கொலை செய்யப்பட்டவர்கள் பிரபல ரவுடி தஸ்தானின் மகன் ரிஷி, திடீர் நகரைச் சேர்ந்த தேவா, மூலக்குளம் பகுதியைச் சேர்ந்த ஆதி என போலீசாருக்கு தெரியவர கொலை செய்யப்பட்ட மூவரின் உடல்களையும் கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இக்கொலைகள் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையான மூவரும் பிரபல ரவுடி சத்யாவை அவரது எதிரியான ரவுடி முதலியார்பேட்டையைச் சேர்ந்த விக்கியுடன் கொலை செய்ய திட்டமிட்டதால் இந்த கொலைகள் நடைபெற்றது என கண்டறிந்து பிரபல ரவுடி சத்யா, ஒரு சிறார் உட்பட பத்து பேரை இவ்வழக்கில் கைது செய்து ஒன்பது பேரை சிறையிலும் சிறாரை சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் மேலும் சிலர் இருப்பதாக சந்தேகித்த போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது ரவுடி சத்யாவின் ரகசிய காதலி டேட்டு நிபுணரான சுமி என்ற சுமித்ராவையும் கொலைக்கு மேலும் உடந்தையாக இருந்த ஆபிரகாம் மற்றும் ஹரிஷ் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்தனர். இதில் ரவுடி சத்யா சுமித்ராவுடன் கடற்கரை சாலையில் காதலர் தினத்தை கொண்டாட சுற்றி வந்ததும் அப்போது சத்யாவை நோட்டமிட்டு கொலை செய்ய திட்டமிட்ட வாலிபர்களை தனது கூட்டாளிகளை வரவழைத்து கத்தி முனையில் கடத்தி சென்ற போது உடன் இருந்ததாகவும் கொலைக்கு பின்னர் ரவுடி சத்யாவிற்கு ஐந்தாயிரம் ரூபாய் பணம் சுமித்ரா ஜிபே மூலம் அனுப்பியதும் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து அவரை கைது செய்ததாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இவ்வழக்கில் கைது செய்யப்பட்ட மூவரையும் போலீசார் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ரவுடியின் காதலி இரண்டு மாத கர்ப்பிணியாக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் சாலை ஓரங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. புதுச்சேரியில் விபத்து மற்றும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் நகர பகுதிகளில் சாலையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகின்றது. அதன்படி இன்று புதுச்சேரி பாரதி வீதியில் நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரம் கொண்டு போலீஸ் பாதுகாப்புடன் சாலையின் இருபுறங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த வியாபாரிகள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். மேலும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என்று எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் அதிகாரிகள் மனம் போன போக்கில் ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் வியாபாரிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் வியாபாரிகளுக்கு ஆதரவாக பல்வேறு சமூக நல இயக்கங்களும் களத்தில் இறங்கி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து வியாபாரிகள் அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனையடுத்து வியாபாரிகள் தானாக முன்வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றிக் கொள்ள வேண்டும் என்று வருகின்ற வெள்ளிக்கிழமை வரை கால அவகாசமும் அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மின்துறையில் காலியாக உள்ள அனைத்து பதவிகளையும் நேரடி நியமனம் மூலம் நிரப்ப வேண்டும் என்பன போன்ற பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்துறை ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை மின்துறையில் காலியாக உள்ள அனைத்து பதவிகளையும் நிரப்ப வேண்டும், மின்துறையில் பணியாற்றிடும் பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களின் அனைத்து பதவிகளையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், உயர்த்தப்பட்ட சம்பள மாற்றத்தின் அடிப்படையில் நியமன விதிகளை திருத்தம் செய்து அனைத்து பதவிகளுக்கும் நியமன விதிகளை அரசிதழில் வெளியிட வேண்டும் என்பன போன்ற பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மின்துறை ஊழியர்கள் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர் சங்க தலைவர் வேல்முருகன் தலைமையில் உப்பளம் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் மின்துறையில் பணிபுரியும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் மற்றும் திருபுவனை பகுதியில் கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பெருமுயற்சியால் பரவி வரும் மர்ம காய்ச்சல் அதன் விளைவாக ஏற்படும் உயிர் சேதத்தை கருத்தில் கொண்டு புதுச்சேரி முதல்வர் மற்றும் சுகாதாரத்துறை இயக்குனர், ஆயுஷ் துறை இயக்குனர் ஆகியோரை சந்தித்து உடனடியாக இக்காய்ச்சலால் பொதுமக்கள் படும் துயரை எடுத்துரைத்து காய்ச்சல் பரவாமல் தடுப்பதற்கான வழிவகைகளை கண்டறிந்து ஆயுஷ் துறையின் மூலமாக வருமுன் காப்போம் என்ற நோக்கில் கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை மற்றும் களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கபசுர குடிநீர் அருந்தி பயனடைந்தனர். மேலும் பொதுமக்கள் நலன் கருதி தொடர்ந்து ஐந்து நாட்கள் இந்த கபசுர குடிநீர் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலையில் கபசுர குடிநீர் அருந்தி இந்த மர்ம காய்ச்சலால் ஏற்படும் சளி மற்றும் தொடர் காய்ச்சலில் இருந்து விடுபட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் இந்த கபசுர குடிநீரை வெறும் வயிற்றில் அருந்தலாம், உணவுக்கு பின்னும் அருந்தலாம். வயிறு எரிச்சல், வயிற்று வலி உள்ளவர்கள் அளவாக உணவு உண்ட பின் அருந்துவது நல்லது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அருந்தலாம். கர்ப்பிணி பெண்களும் அருந்தலாம். நாள்பட்ட நோய் மற்றும் மருந்து எடுத்துக் கொள்ளுபவர்களும் அருந்தலாம். பெரியவர்களுக்கு பதினைந்து மில்லி, சிறியவர்களுக்கு ஐந்து முதல் பத்து மில்லி வயதிற்கேற்ப மருத்துவர்களின் அறிவுரைப்படி வழங்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் புதிய மின்மாற்றி மற்றும் மின்பாதை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் அவ்வை நகர், வெங்கடாஜலபதி நகர், வரதராச நகர் ஆகிய பகுதிகளில் கடும் மின் தட்டுப்பாடு நிலவி வந்தது. களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் சுகுமார் நகர் பகுதியில் மின் அழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் அவதியுற்று திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனிடம் முறையிட்டனர். இதைத் தொடர்ந்து திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனின் சீரிய முயற்சியால் மேற்கண்ட பகுதிகளுக்கு திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதி பெறப்பட்டு அவ்வை நகருக்கு மின் தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் புதிய இருநூறு கேவிஏ மின்மாற்றி பதினேழு லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரத்து எழுநூற்றி நாற்பது ரூபாய் செலவில் அமைப்பதற்கும், சுகுமார் நகர் மின் அழுத்த குறைபாட்டை போக்க மும்முனை மின்பாதை அமைப்பதற்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலான பூமி பூஜை அவ்வை நகரிலும் மற்றும் சுகுமார் நகரிலும் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேலு மற்றும் மின் பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் பலரும் மேற்கண்ட மின் பிரச்சினையை சரி செய்து கொடுத்த திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனுக்கு நன்றி தெரிவித்தனர். வில்லியனூர் விவேகானந்தா அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள விவேகானந்தா அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பாண்டிச்சேரி ரோட்டரி மீட் டவுன் சங்கம், சென்னை அம்பத்தூர் ரோட்டரி சங்கம் மற்றும் கனடா நாட்டின் தொண்டு நிறுவனம் ஸ்கவ் அமைப்பும் இணைந்து அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட ஏழை எளிய ஆயிரத்து ஐநூறு மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் நான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள கல்வி உபகரணங்கள், படுக்கை விரிப்பு, போர்வை, துண்டுகள், கொசுவலை, விளையாட்டு உடுப்புகள் அடங்கிய கிட் வழங்கப்பட்டது. ஆயிரத்து ஐநூறு மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் உபகரணங்களின் மொத்த மதிப்பு அறுபது லட்சம் ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாண்டிச்சேரி ரோட்டரி மிட் டவுன் தலைவர் வெங்கடேசன், செயலாளர் விக்ரம், ரீமன், பீட்டர், கிருஷ்ணராஜ், ராஜ் எவரிஸ், ஆனந்தன், ரவி மற்றும் கிளப் உறுப்பினர்கள் புதுச்சேரி கல்வித்துறை உதவியுடன் செய்திருந்தனர்.
ஆமாம், இந்த ப்ராஜெக்ட் ஒவ்வொரு கிட்டும் நாலாயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்டுக்கு அறுபது லட்ச ரூபாய் வேல்யூ உள்ள ப்ராடக்ட்ஸை ஃப்ரீயாக நம்ம பிள்ளைங்களுக்கு இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு சப்போர்ட் பண்ண நம்ம ரொட்டேரியன்ஸ் எல்லாருக்கும், ஸ்கூலுக்கும், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும், இதுக்கு நமக்கு ஃபினான்ஷியல், அதாவது மெட்டீரியல்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ண கனடியன் என்ஜிஓக்கும் we are very much thankful. நன்றி.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து முப்பத்தி ஐந்து ரூபாய், ஒரு பவன் அறுபத்தி நான்காயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து ஐம்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ட்ரோன்களை பயன்படுத்தி நவீன முறையில் மறு நில அளவை மேற்கொள்ளும் திட்டத்தினை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மூன்று வாலிபர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ரவுடியின் கர்ப்பிணி காதலி உட்பட மூன்று பேர் கைது. புதுச்சேரி மின்துறையில் காலியாக உள்ள அனைத்து பதவிகளையும் நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மின்துறை ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.